மகாபெரிவாச்சரணம். பகவத்கீதை 17வது அத்தியாயம், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். இப்போ இத்தனையும் சொல்லிட்டு கிருஷ்ணர் அழகாக ஒன்று சொல்றாரு. எவ்வளவும் சொல்லியாச்சு. இப்போ நம்ம சூஸ் பண்ணுறது யார் கையிலங்க இருக்குது? நம்ம கையில் இருக்குது. அப்போ சரியான ஒன்றை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதுக்கு அழகாக சொல்கிறாரு, choosing the right over the pleasant is a sign of power அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறார். ஏன் அப்படின்னா, இந்த இறை நம்பிக்கை ஒரு விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணால் மட்டும்தான் இது அத்தனையும் சாத்தியம் இல்லையா? ஏன்னா சாத்விக குணம் இருந்தாலும் இதில் தான் வரும். சாத்விக எண்ணங்கள் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்போ தான் இறை நம்பிக்கை, இறைவனின் மேல் அந்த நம்பிக்கை வைத்து நாம் பற்று, அதற்கப்புறம் சரணாகதி, அதற்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையே அந்த மோட்சம் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது நாம் வாழும் நிலையிலேயே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். அப்ப இறை நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, ஆனால் இதுல என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, இறை நம்பிக்கை உள்ள சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த கடவுளை மட்டும் வழிபட்டுட்டு வேதங்களை அலட்சியம் பண்றாங்க. வேதங்களை எப்படி சொல்றார் கிருஷ்ண பகவான்? வேதங்கள் தான் உயிர் நமக்கு. ஏன் அப்படின்னா, நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு எதுவுமே தெரியாது. நாம் பிறந்தவுடன் நமக்கு எதுவுமே தெரியாது. நம்முடைய தாய், தந்தை, பாத்தா, பாட்டி, இப்படி ஒவ்வொரு உறவினர்கள் நமக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து நாம் அத்தனை விஷயங்களையும் கற்றோம் இல்லையா? அதே போல்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது இது மட்டும் கிடையாது. இவர்கள் சொல்லிக் கொடுத்தது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. தர்ம வழியில் நடக்க வேண்டும். அந்த தர்ம வழியில் நடப்பது எப்படி அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த வேதங்கள் தான் நமக்கு அத்தனையும் சொல்லிக் கொடுக்கின்றன. அப்ப அந்த வேதங்களை நாம் அலட்சியம் செய்யக்கூடாது இல்லையா? அதைத்தான் சொல்றாருங்க கிருஷ்ணர். அதுக்கு முக்கியமான அந்த மூன்று குணங்கள் முதல்ல சொன்னோம் இல்லையா? சாத்விகம், ராஜசிகம், தாமசிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் முழுமை அடைகிறான். அப்ப அந்த சாத்வீகம் குணம் இருந்தால் அந்த முழுமை அப்படிங்கிறது பூரணமாக ஆகிறது. ஏன் அப்படின்னா, சாத்வீகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுளை வழிபடுகிறார்கள். அப்ப இங்க என்ன நடக்காது அப்படின்னா, உடலை உருக்கி வருத்தி கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யும் பொழுது பகவான் என்ன சொல்றார் கிருஷ்ண பகவான், இப்படி உடலை வருத்தி கொண்டு அவன் செய்வதால் என்ன ஆகிறான்னா, என்னையும் வருத்துகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விரதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உடலை மட்டும்தான் வருத்துகிறோமே ஒழிய அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நாம் என்ன செய்தோம் என்று பார்க்க வேண்டும். ஆகாரங்களை, அந்த நியமங்களை நாம் பின்பற்றி இந்த சரீரத்தை நாம் சுத்தப்பட்டு விட்டதாக நாம் நினைக்கிறோம். இன்று இந்த விரதத்தை நாம் பூரணமாக நாம் செய்து விட்டோம் நினைக்கிறோம். ஆனால் அந்த விரதங்கள் எதற்காக வந்தது? உபவாசம்.
அந்த இறைவனின் அருகிலேயே நாம் வாசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உபவாசங்கள். ஆனால் அன்று நாம் அந்த இறைவனை எவ்வளவு நேரம் நினைத்தோம் என்று பார்த்தால், இந்த ஜபம் செய்தோம், ஸ்லோகங்கள் சொன்னோம், மந்திரங்கள் சொன்னோம், பாராயணம் செய்தோம் அப்படின்னு மிஞ்சி மிஞ்சி போனால் 1 மணி நேரம், 2 மணி நேரம், இல்லை ஒரு 3-4 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த இறைவனின் நினைப்பு நம்மிடம் இருக்காது. நம்முடைய வேலைகளில் நம்முடைய மனம் சென்று விடுகிறது. அது கிடையாதே, அன்று முழுவதும் அவனுடைய நினைவில் நாம் இருக்க வேண்டும். அதுதான் அந்த உபவாசம். அதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் விரதம். எதற்காக என்றால், உணவு என்ற ஒன்றை நாம் எண்ணும் பொழுது என்ன செய்கிறோம்? இந்த பகவானின் நினைவை நாம் நினைப்பதே கிடையாது. அப்ப அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அந்த உணவு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹாலிடே லீவ் கொடுத்துட்றோம். லீவ் கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சரீரம் முழுவதும் என்ன ஒரு எண்ணத்தில் இருக்கும், சதா சர்வ காலமும் அந்த பகவானை மட்டுமே தியானிக்க வேண்டும், ஜபிக்க வேண்டும், அவனுடைய நாமங்களை சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தை பின்பற்றும். இப்போ ஒரு நாள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, மனது கொஞ்சம் கொஞ்சமாக அது பழக்கப்படுத்திக் கொள்ளும். அப்போ உணவை நாம் கட்டுப்படுத்த ஆரம்பிப்போம். சாத்வீகர்கள் எப்படி இருப்பார்கள்? உணவை அளவோடு உண்பார்கள். அதாவது பசிக்கு உண்பது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பதுதான் சாத்வீக குணம். அப்ப அந்த உணவிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஏன்னா அந்த சாத்வீக குணம்தான் அவனுக்கு நீண்ட ஆயுள், புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு இது எல்லாமே கொடுக்குது. அப்ப வேதங்களின்படி நம்ம என்ன செய்யறோம்? பிரதி உபகாரம் எதிர்பார்க்காமல் நம்பிக்கையோடு அந்த இறைவனின் மீது நாம் பற்று வைக்கிறோம். மற்றவர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்துகிறோம். பார்க்கின்ற உருவங்களில் எல்லாம் அவனை காணத் தொடங்குகிறோம். இதுதான் மெய்த்தவம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காகத்தான் அழகா ஒரு வாக்கியத்தை சொன்னார் கிருஷ்ண பரமாத்மா. ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை முடிக்கும் பொழுது இந்த ஒரு வாக்கியத்தை நம்ம சொல்லுவோம். இந்த ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தோடு தான் எல்லா நல்ல காரியங்களும் தொடங்குகின்றன. ஏன் அப்படின்னா அனைத்தும் இறைவனுடையது. தத் என்றால் அவன், அதாவது இறைவன். அனைத்தும் அவனுக்குத்தான் சொந்தம். அப்ப என்ன பண்ணக்கூடாது? நம்ம பிரதி உபகாரம் நம்ம எதிர்பார்க்க கூடாது, நம்முடைய கடமையை செய்ய வேண்டும். சத் என்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமான செயலை குறிக்கும். அப்ப இறைவனின் நிமித்தமாக இத்தனையும் நாம் செய்கிறோம். எளிமையாக வாழ்கிறோம், தானம் செய்கிறோம், தியாகம் செய்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். இதுதான் இந்த ஓம் தத் சத் என்று சொல்லப்படுவது. ஆக இதை பின்பற்றி வாழ்வதுதான் இந்த ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் என்று சொல்கிறார் மகாபெரியவாச்சரன்.